அனைவருக்கும் வணக்கம். எதிர்க்கட்சியினுடைய தற்போதைய பிரதான ஒரு இயங்கு நிலையில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராகிய நாமல் ராஜபக்ச தற்பொழுது இருபத்தைந்து வருடங்களாக ஒரு லோயராக இருக்கின்றார். எனவே இந்த லோயராக இவர் இருக்கின்ற அந்த நிலை சரியான நிலையா பிழையானதா, அதாவது சட்டத்திற்கு முரணான ஒரு லோயர் பட்டத்தை தான் இவர் பெற்றிருக்கின்றார். மோசடியான விண்ணப்பங்கள் அல்லது மோசடியான ஆவணங்களை சமர்ப்பித்து தான் இலங்கையினுடைய சட்டக் கல்லூரிக்குள் நுழைந்திருக்கின்றார். அவ்வாறு நுழைந்துதான் இவர் ஒரு மோசடியான முறையில் தான் இந்த சட்ட கல்லூரியினுடைய சட்டவாளராக அவர் வெளியில் வந்திருக்கின்றார். எனவே மோசடி அந்த சட்ட கல்லூரியினுடைய முறையான எந்த ஒரு ஆவணங்களையும் சமர்ப்பிக்கவில்லை. எனவே தவறுதா தவறான மோசடியான மிகவும் மிகவும் பாரதூரமான மோசடியான விண்ணப்பங்களை சமர்ப்பித்திருக்கின்றார். இவருடைய தந்தையார் ஆட்சி காலத்தில், அதாவது நாமல் ராஜபக்சவுடைய தந்தையார் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அந்த அதை துருப்புச் சீட்டாக பாவித்து, அதாவது தந்தையார் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது தான் எதையும் செய்யலாம் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மிரட்டல் பாணியில், ஒரு அச்சுறுத்தல் பாணியில் தான் இந்த பல்கலைக்கழகங்களுக்குள்ளே நுழைந்து அங்குள்ள அதிகாரிகளை அதிகாரிகளுக்கு தாங்கள் கொடுத்த அந்த முறைகேடான விண்ணப்ப முறைகேடான ஆவணங்கள் யாவற்றையும் எடுத்துக்கொண்டு அந்த சட்டக்கல்லூரிக்கு தன்னை படிக்குமாறு அனுமதிக்கும்படி கேட்ட கேட்கப்பட்ட ஒரு தோரணை போல தான் இந்த சட்டக்கல்லூரியிலிருந்து இவர் படித்துவிட்டு சட்டவாளராக வெளிவந்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் விலாவாரியாக உங்களுக்கு நாங்கள் திறப்புகின்றோம். இதைவிட ஸ்ரீ ஜெயவர்த்தனாபுர பல்கலைக்கழகத்தில் மாஸ்டர், அதாவது முதுகலை பாணி பட்டத்தை பெறுவதற்கு அங்கும் பல மோசடியான விண்ணப்பங்களையும் மோசடியான ஆவணங்களையும் சமர்ப்பித்து அங்கும் அவர் செய்த செய்யப்பட்ட அந்த வேலைகள் சம்பந்தமாக இலங்கையினுடைய ஒரு ஒரு இளம் பத்திரிகையாளர், துடிதுடிப்பான பத்திரிகையாளர், புலனாய்வு பத்திரிகையாளர் நிர்மலா கண்ணங்கரை என்கின்றவர் தான் இந்த புலனாய்வு தகவல் அனைத்தையும் துணிச்சலாக மிகவும் தெளிவாக தற்போது வெளியிட்டிருக்கின்றார். எனவே இவருடைய அந்த புலனாய்வு நடவடிக்கைகள் மயிர்கூச்செறிகின்ற புலனாய்வு நடவடிக்கைகள் போன்ற ஒரு திரைப்பட பாணியில் தான் இந்த வேலையை செய்திருக்கின்றார். அது இப்போ தற்போதைய அன்றாவுடைய ஆட்சி காலத்தில் அவர் செய்திருக்கிறார். இதற்கு முன்னம் செய்திருந்தால் இவரும் எங்கேயோ கடத்தப்பட்டு எங்கேயோ அவர் காணாமல் போயிருப்பார். எனவே இந்த அன்றாவுடைய காட்சி அன்றாவுடைய அந்த ஆட்சி காலத்தில் இந்த நிர்மலா கண்ணங்கரை என்கின்ற புலனாய்வு பத்திரிகை நடத்துகின்ற ஒரு பொண் தான் அனைத்து துறைகளிலும் சென்று அங்குள்ள ஆவணங்கள் அனைத்தையும் திரட்டி நாமல் ராஜபக்சவுடைய அந்த சட்ட அந்த சட்டவாளர் அந்த சட்டவாளர் பட்டம் முரணா சட்டவாளர் பட்டம் மிகவும் மோசடியான முறையில் பெற்றதாக கூறப்படுகின்றது. இதற்காக இவர் லண்டனிலே அவர் படித்த பல்கலைக்கழகங்களில் பல்கலைக்கழகங்கள் முதற்கொண்டு இலங்கையில் உள்ள இரண்டு பல்கலைக்கழகங்களுடன் தொடர்பு கொண்டு பல்வேறு தகவல்களை திரட்டியிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தை தான் நாங்கள் இந்த காணொலியில் சொல்ல போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாமல் ராஜபக்ச பரீட்சை எழுதுவதென்றால் அவருக்கு ஒரு என்ன இயமலோகத்துக்கு போன மாதிரி தான் அவருக்கு இருக்கும். பரீட்சை என்றது அவருக்கு சரிப்பட்டு வராது. எனவே இந்த பரீட்சை பரீட்சை காலப்பகுதியில் கூட தன்னுடைய இரண்டு பேரை வைத்திருந்த, அதாவது தந்தையினுடைய ஆட்சி காலத்தில் இவர் சட்டக்கல்லூரியில் அந்த கல்வி கற்றதாகவும், எனவே இந்த காலப்பகுதியில் இரண்டு பேரை அருகில் வைத்திருந்துதான் அவர்கள் சொல்வதை கேட்டுத்தான் எழுதுனேன்னு சொல்லியும் ஏறக்குறைய ஒரு குதிரை ஓடின மாதிரி தான் இந்த பரீட்சையை எழுதி அவர் பாஸ் பண்ணியிருக்கின்றார். இதற்கு முன்னர் இந்த கல்லூரியிலே அவர் சேர்ந்த விதங்கள் அனைத்தையும் மிகவும் மோசடியான முறையில் தான் அந்த கல்லூரியில் தந்தையினுடைய ஆட்சி காலத்தில் தந்தையினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தான் இவர் செய்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு ஆசை வந்தது. என்னவென்று சொன்னால், தான் சட்டவாளராக வெளியில் வர வேண்டும். அதாவது ஆட்சியில் இருக்கின்ற ஒரு ஒரு அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் அனைவரும் சட்டவாளர்களாகத்தான் இருப்பார்கள். அநேகமாக சட்டங்கள் கற்றவர்களாகத்தான் இருப்பார்கள். அவ்வாறான போதுதான் அவர்கள் அந்த சட்டத்தினூடாக தாங்கள் செய்கின்ற அந்த மோசடிகளிலிருந்து வெளியில் வரலாம் என்ற காரணத்தினாலோ என்னவோ தெரியாது, இந்த அரசியல்வாதிகள் அநேகமானவர்கள் சட்டவாளர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே இந்த தோரணை இந்த நிலையில் தானும் ஒரு சட்டவாளராக வர வேண்டும் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச ஆசைப்பட்டிருக்கின்றார். இதற்காக அவர் இலங்கையில் உள்ள சட்டக்கல்லூரிக்குள் நுழைந்திருக்கின்றார். எனவே சட்டக்கல்லூரியில் போய் தான் சட்டவாளராக வரப்போறேன் என்று கேட்டிருக்கின்றார். இதற்காக அந்த சட்டக்கல்லூரியில் உள்ள நடைமுறைகளை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த சட்டவாளராக ஒருவர் வர வேண்டுமாக இருந்தால் அங்கு ஒரு நுழைவுத் தேர்வை எழுத வேண்டும், அதாவது ஒரு உள்நுழைவு பரீட்சை ஒன்று எழுத வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த நாமல் ராஜபக்சவுக்கு தானே பரீட்சை எழுத வராது. அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் இதுக்கு வேறு எது வழி வழி ஏதாவது இருக்குதோன்னு கேட்டிருக்கின்றார்கள். அப்போ என்ன செய்வது என்று சொல்லி அவர்கள் திகைத்திருக்கின்றார்கள். என்றாலும் இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய மகனாக இருக்கின்றார். எனவே எதிர்த்தால் காணாமல் போய்விடுவோம் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக இதுக்கு ஒரு வழி இருக்கின்றது, ஒரு ஒரு வழி இருக்கின்றது. நீங்கள் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் டிகிரி சர்டிஃபிகேட் எடுத்திருக்க வேண்டும், பட்ட பட்ட சான்றிதழ் ஒன்றை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இவர் சொல்லியிருக்கிறார், தான் லண்டனில் சிட்டிக்கு சிட்டி லண்டன் சிட்டி கேம்பஸில் தான் படித்தது என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். எனவே அந்த சர்டிஃபிகேட் தன்னிடம் இருக்கிறதாக கூறியிருக்கின்றார். எனவே இந்த ச சரி அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி கூறப்பட்ட போது அப்போ இவர் என்னென்னு சொன்னால், லண்டனில் தான் கற்ற அந்த சிட்டி கேம்பஸ் என்ற அந்த லண்டனில் உள்ள லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியில் படித்த அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்திருக்கின்றார். அப்போது இவர்கள் இந்த லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டி என்ற அந்த அங்கீகரிக்கப்பட்ட எங்களுடைய அந்த சட்ட கல்லூரிக்கு இந்த கல்லூரி அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொல்லியும், எனவே இந்த சட்ட கல்லூரியில் உள்ள சர்டி டிகிரி சர்டிஃபிகேட் எடுத்தவர்கள் இந்த கல்லூரிக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். என்றாலும் இவர் இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய மகன்தானே, எனவே ஏன் நாங்கள் தேவையில்லாத வீண் வம்புகள்கிட்ட போய் மாட்டுவான் என்று சொல்லி, சரி அந்த சர்டிஃபிகேட்டில் நீங்கள் சே இந்த பல்கலைக்கழகத்தில் நீங்கள் லோயர் பட்டத்தை பெறலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ஆனால் அவர்கள் அவர்கள் அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை பார்த்தபோது தான் அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அது டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை, அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் டிரான்ஸ்கிரிப்ட் என்று சொல்கின்ற ஒரு அடிப்படை விவரங்கள், அதாவது ஒருவர் ஒரு நிறுவனத்திலேயோ அல்லது ஒரு பல்கலைக்கழகத்திலேயோ சேர்க்கின்ற போது அவர் சம்பந்தமான அடிப்படை விவரங்களை பதிவு செய்து வச்சிருக்கின்ற ஒரு விண்ணப்ப படிவம் தான் அந்த டிரான்ஸ்கிரிப்ட் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதை கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது சர்டிஃபிகேட்டுக்கு சமனான அல்லது சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி மீண்டும் அவர்கள் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் அவர்கள் ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவருடைய மகன் மகனுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க விரும்பாமல் அதை ஏற்றுக்கொண்டு அந்த பல்கலைக்கழகத்தில் சேர்த்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே ஒரு அப்ளிகேஷனை கொடுத்த அண்டே ஒரு மாணவனை அந்த அண்டே அந்த கல்லூரியில் சேர்த்த வரலாறு என்று சொன்னால் இந்த நாமல் ராஜபக்ச என்ற வரலாற்றில் தான் அது இடம்பெற்ற முதற் சம்பவமாக காணப்படுகின்றது. அப்ளிகேஷனை கொடுத்த அண்டே இந்த நாமல் ராஜபக்சவை அந்த சட்டக்கல்லூரியில் இணைத்து விட்டார்கள். இவர் படிப்பை தொடர்கின்றார். மேலும் அடுத்த அதிர்ச்சி காத்திருக்கின்றது. இந்த டிகிரி சர்டிஃபிகேட், அதாவது அதாவது இந்த இந்த டிரான்ஸ்கிரிப்ஷன் இருக்குத்தானே, இதில் கூட அவர்களுடைய அவருடைய அந்த பட்டத்தினுடைய அந்த நிலைப்பாடு எழுதப்பட்டிருக்கின்றது. இவர் தேர்ட் கிளாஸை தான் சேர்ந்திருக்கின்றார். அதாவது first class, second class, third class என்று இருக்கின்றது. எனவே ஃபஸ்ட்டு செகண்ட் ஆகியவை தான் சட்டக்கல்லூரிக்கு எடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவர் தேர்ட் கிளாஸை சேர்ந்திருக்கின்றார். எனவே அந்த இடத்துல கூட இவருக்கு ஒரு தடை வருகின்றது. எனவே இவ எனவே தடைக்கு மேல் தடை வந்த போதும் இவர் தன்னுடைய அந்த தந்தையினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த சட்டக்கல்லூரிக்குள்ளே நுழைந்து அவர் தன்னுடைய சட்ட கல் சட்டத்தை க கல்வி கற்றிருக்கின்றார். இது சம்பந்தமாக அனைத்து விடயங்களையும் நிர்மலா கண்ணங்கர என்கின்ற அந்த புலனாய்வு பத்திரி புலனாய்வு ப ரிப்போர்ட்டர், அதாவது புலனாய்வு பத்திரிகையாளர் தற்போது நாமல் சம்பந்தமான அனைத்து விடயங்களையும் அக்கு வேறு ஆணி வேறாக எடுத்து காட்டியிருக்கின்றார். என்ன என்னென்ன எடுத்து காட்டியிருக்கின்றார் என்று சொன்னால், அதாவது இவர் சட்டக்கல்லூரிக்குள்ள பரீட்சை எழுதாமல் புகுந்திருக்கின்றார், டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுக்கவில்லை, டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக டிரான்ஸ்கிரிப்ட் என்ற ஒரு விவரத்தை தான் கொடுத்திருக்கின்றார். இந்த டிகிரி சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட அந்த டிரான்ஸ்கிரிப்டில் கூட இவர் தேர்ட் கிளாஸை தான் சேர்ந்திருக்கின்றார் என்று சொல்லி இவர் இவர் மீது அடுக்கிக் கொண்டே பல எவிடன்ஸுகளை, அதாவது ஆதாரங்களை, அதாவது பக்காவான ஆதாரங்களை இந்த நிர்மலா கன்னங்கர என்கின்ற அந்த புலனாய்வு பத்திரிகையாளர் தற்பொழுது உலகுக்கு வெளிக்காட்டியிருக்கின்றார். எனவே இவருடைய அந்த உள்நுழைந்த அந்த முறையே மிகவும் மோசடியான அம்ப மோசடியான அதாவது சட்டத்துக்கு முரணான மோசடியான மோசடிகளை பயன்படுத்தி தான் அந்த கல்லூரிக்குள் புகுந்திருக்கின்றார் என்று சொல்லி சொல்கின்றார். இந்த விவரங்களை எல்லாம் இவர் எவ்வாறு பெற்றிருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது ஆர்டிஐ என்று இருக்குத்தானே, தகவல் அறியும் உரிமை சட்டம் என்று சொல்லி, அந்த ஆர்டிஐயின் ஊடாக இந்த சட்டக்கல்லூரியினுடன் கேள்விகளை கேட்டுத்தான் அந்த நாமல் ராஜபக்சவுடைய ஃபைலையே எடுத்து இவருடைய அனைத்து வண்டவாளங்களையும் தண்டவாளம் ஏற்றியிருக்கின்றார் இந்த நிர்மலா கன்னங்கர என்கின்றவர். இதுக்கு பிறகு இன்னொரு சம்பவம் நடந்திருக்கின்றது. எனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த லோயர் பட்டத்துடன் தான் இப்பொழுதும் இந்த நாமல் ராஜபக்ச தான் ஒரு பெரிய ஆளாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இவர் இந்த லோயர் பட்டத்தை பெறுவதற்காக எழுதப்பட்ட அந்த பரீட்சை கூட குதிரை ஓடித்தான் எடுத்து குதிரை ஓடித்தான் அந்த பரீட்சை கூட எழுதினதாக சொல்லப்படுகின்றது. இதுக்கு பிறகு இந்த நாமல் ராஜபக்சவுக்கு இன்னொரு ஆசை வந்திருக்கின்றது. அதுதான் அந்த மோசமான ஆசைன்னு சொல்றது, மாஸ்டர் பட்டம், அதாவது அதாவது முதுகலைமானி பட்டம் பெறுவதற்காக இவர் தான் வெளிக்கிட்டிருக்கின்றார். இந்த முதுகலைமானி பட்டத்தை எங்கே கற்கலாம் என்று இவர் யோசித்திருக்கின்றார், ஏவர்த்தனாபுர பல்கலைக்கழகத்தில். எனவே ஏவர்த்தனாபுர பல்கலைக்கழகத்தில் இவர் இந்த முதுகலைமானி பட்டத்தை படிப்பதற்காக அங்கு நுழைந்திருக்கின்றார். அங்கு நுழைந்த போதுதான் இவர் அந்த தன்னுடைய அந்த உண்மையான அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுத்திருக்கிறார். அதாவது லண்டனில் மூன்று வருஷம் படிச்சிருக்கிறார் தானே, ரெண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை லண்டனில் இவர் படித்த அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாராம். எனவே இந்த சர்டிஃபிகேட் கூட இந்த கன்னங்கரா என்கின்ற, அதாவது இந்த நிர்மலா கன்னங்கரா என்கின்ற அந்த புலனாய்வு ரிப்போர்ட்டருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இந்த சர்டிஃபிகேட்டை கூட மேப்பம் பிடித்து அதில் கூட பல பிழைகளை கண்டுபிடித்திருக்கின்றார். எனவே இந்த சேட்டிக்கரில், அதாவது இந்த சேட்டிக்கரை இவர் ஏன் முதல் சட்டக்கல்லூரிக்கு கொடுக்கவில்லை, இப்பொழுதேன் ஏவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கின்றார்? அப்போ இதுக்கு ஏதோ ஒரு தில்லுமுள்ளு நடந்திருக்கின்றது, இதுக்கு ஏதோ ஒரு மோசடி நடந்திருக்கின்றது என்று சொல்லி அவர் அந்த அதை பற்றி ஆய்வு செய்திருக்கின்றார். ஆய்வு செய்கின்ற போதுதான் ஒரு விடயம் அவருடைய கண்ணுக்கு புலனாகின்றது. அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டில் கீழே சைய கையொப்பமிட்டிருக்கின்றார் தானே, அதாவது அந்த பல்கலைக்கழகத்தின் வைஸ் சான்சலர் என்று சொல்கின்ற துணைவேந்தருடைய கையொப்பத்தை பார்த்திருக்கின்றார். அந்த கையொப்பம் யாருடைய கையொப்பம் என்று சொன்னால் மல்கம் வில்லியம்ஸ் என்கின்ற அந்த துணைவேந்தருடைய கையொப்பம் அங்கு இடப்பட்டிருக்கின்றது. இவர்தான் அந்த பல்கலைக்கழகத்தில் நீண்ட காலமாக துணைவேந்தராக இருந்திருக்கின்றார். எனவே இந்த இந்த பல்கலைக்கழகத்தில் அந்த துணைவேந்தராக இருந்தவர் இடையில ரிசைன் பண்ணியிருக்கின்றார். இந்த ரிசைன் பண்ணின காலப்பகுதியில் தான் இந்த நாமல் ராஜபக்ச இந்த சர்டிஃபிகேட் எடுத்திருக்கின்றார். எனவே இது அந்த நிர்மலா கண்ணங்கரை என்பவருக்கு வெளி வெளிப்படு வெளிப்படுகின்றது. இந்த இந்த உண்மையை அவர் புரிந்து கொள்கின்றார். எனவே உடனடியாக அந்த வில்லியம் அந்த மல்கம் வில்லியம் என்கின்ற அந்த லண்டன் லண்டனை சேர்ந்த அந்த ரிசைன் பண்ணின அந்த துணைவேந்தரை தொடர்பு கொண்டு கேட்டிருக்கின்றார். எனவே அவர் கூறியிருக்கின்றார், இந்த சர்டிஃபிகேட் என்னுடைய கைப்பட எழுதப்பட்டிருக்கிறதாக கூறப்பட்ட போதும் தன்னுடைய கையொப்பம் இல்லை என்று சொல்லியும், தான் ரிசைன் பண்ணினதுக்கு பிறகுதான் இந்த சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், எனவே இங்கு முறைகேடு நடந்ததாக அவர் கூறியிருக்கின்றார். எனவே இது இதில் இந்த இந்த விடயத்தில் நாமல் ராசபக்ச மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் மோ ஒரு மோசடியை செய்திருக்கின்றார். மோசடியான முறையில் இந்த சர்டிஃபிகேட்டை இவர் பெற்றிருக்கின்றார். இது மட்டுமில்லை, இவர் இந்த லண்டனுடைய சிட்டி என்ற அந்த யூனிவர்சிட்டிக்கும் தொடர்பு கொண்டு கேட்டிருக்கின்றார். எனவே இந்த இவர் ரிசைன் பண்ண காலப்பகுதியில் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த நாமல் ராசபக்ச என்கின்ற விஐபியினுடைய ஒரு மகன் ஒருவாள் ஒரு சர்டிஃபிகேட்டை பெற்றிருக்கின்றார். எனவே இந்த சர்டிஃபிகேட்டில் மல்கம் வில்லியம்ஸ் என்பவருடைய அந்த கையொப்பம் இடுகின்ற இடப்பட்டிருக்கின்றது. இதனுடைய திகதிகள் இந்த காலப்பகுதிக்குள்ளே இடப்பட்டிருக்கின்றது. இதில் உண்மைத்தன்மை என்னென்று கேட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த காலப்பகுதியில் அங்கே லண்டன் சிட்டி என்ற அந்த பல்கலைக்கழகத்தில் இருந்த அந்த அதற்கு பொறுப்பாக இருந்தவர்கள் ஒரு அதிர்ச்சியான பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த காலப்பகுதியிலே ஒரு தற்காலிகமான சான்சலரை தான் நாங்கள் வைத்திருந்தார்கள். எனவே அவருடைய கையொப்பம் இங்கு இடப்பெற இடம்பெறவில்லை. எனவே இந்த ரிசைன் பண்ணின காலப்பகுதியில் இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கின்ற அந்த மல்கம் வில்லியம் என்கின்ற கையொப்பு முற்று முழுதாக மோசடியான கையொப்பமாக இருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த இதை வைத்துக்கொண்டு இவர் ஸ்ரீ ஜெயவர்த்தனாபுர பல்கலைக்கழகத்தில் தற்பொழுது இவர் முதுகலை மாணி பட்டத்தை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்கின்ற அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டில் கூட பல மோசமான மோசடிகள் இடம்பெற்று பல மோசமான மோசடிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக தற்போது பரபரப்பான ஒரு செய்தியாகவும், அதாவது கொழும்பு ஊடகங்களிடம் மட்டுமில்லாமல் கொழும்பு ஊடகவியலாளர்களையும் ஒரு பரபரப்பாக்கிய ஒரு செய்தியாக காணப்பட்ட போது உடனடியாக அவர்கள் படையெடுத்திருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்சவை அவர்கள் சுற்றி வளைத்து கேள்விகள் கேட்டிருக்கின்றார்கள். எனவே திக்கி முக்காடிய நாமல் ராஜபக்ச எந்த பதிலும் கூறாமல், அதாவது நாளைய தினம், அதாவது இன்றைய தினம் இன்றைய தினம் நுகேகொடவிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் நான் இதற்கான பதிலை சொல்வேன் என்று சொல்லி அவர் தப்பி இருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அவர்கள் கூறுவதற்கு என்னென்ன தில்லு முள்ளுகள், அதாவது இவ்வளவுத்தையும் இவ்வளவு மோசடிகளையும் பண்ணிய ஒரு அரசியல்வாதி இதற்கு பதில் கூறுவதற்கு மிகப்பெரிய மோசடியான மோசடியான திட்டங்களை தீட்டுவார் தானே. எனவே என்ன பதில் கூறப்போகின்றார் என்பதை நாங்கள் சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.